ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் 1008 லிங்கம் இருக்கிற இடம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க பிளேஸ் எல்லாம். ஆமாப்பா,
இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா, கோயம்புத்தூர்லேருந்து சேலம் போகிற வழியில் சேலம் சிட்டிக்கு கொஞ்சம் முன்னாடியே பார்த்திங்கன்னா விநாயகா மிஷன்னு சொல்லி ஒரு காலேஜ் இருக்கும். அந்த காலேஜுக்கு பக்கத்தாலேயே 1008 லிங்கங்கள் இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி அம்மன் டெம்பிளுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு.
பாத்தியா தண்ணி
இந்த இடத்துல கோயிலில் வந்து வண்டியெல்லாம் நிறுத்திட்டு அப்படியே உள்ளே நடந்து வந்தோம்னா இந்த 1008 லிங்கம் அப்படியே வரலாம். வந்தோம்னா இந்த படி ஏறி இப்படி வந்தோம்னா
இந்த தண்ணிய பாத்தியா இருக்குது.
இந்த கோயில் இங்கே இருக்கும். வர வழியில எல்லாமே வந்து நிறைய லிங்கங்கள் தான். கோயிலோட இன்னொரு என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தால் விநாயகா காலேஜோட கேட்டில் அந்த காம்பவுண்டுக்குள்ளார இருக்குது. இப்போ பாருங்கள், அந்த வீடியோவில் நாங்கள் மேலேருந்து இறங்கி வரும்போது அதை எடுத்திருப்பேன். எப்படி இப்படி தான் வந்து அந்த கேட்டு வழியாக வெளியே போவோம். அந்த வீடியோவும் இப்போ மேலே பார்த்துட்ருக்கீங்க பாருங்கள், இந்த வீடியோ தான்.
நீங்க வந்து இப்படி யூட்டன் அடிக்கிறது வரும். அப்படியே போனீங்கன்னா இந்த மாதிரி யானை கூட பார்த்தேன் இங்க வரும்போது. ஓடி போயிடுச்சு யானை.
யானையை எங்கே கூப்பிட்டு போயிட்டாங்கல்ல.
அது வந்து நம்ம லெஃப்டில் போனோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல கேட் க்ளோஸ் Physical education.
லெஃப்டில் போய் அப்புறமா வந்து எப்படி போனோம்னா ஸ்ட்ரைட்டா போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஸ்ட்ரைட்டா போயிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட மெயின் ரோடு வந்துடும்.
எந்த காலேஜ்?
நீங்க ஈஸியா டப்பு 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 டப்புன்னு வண்டி ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
விநாயகாவா?
விநாயகா மிஷன். நாங்கள் போன டைமு மழையெல்லாம் பேஞ்சு வெயில் இல்லாமல் அப்படியே கூலிங்காக சிலு சிலுன்னு காற்றோட அப்படியே ரம்மியமான ஒரு சூழல் இருந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்படியே பீஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. Thank you. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.